இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி எட்டாவது வசனம். சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். இந்த சங்கீதக்காரர் எழுதுகிறார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். இந்த வசனத்தின் இந்த முதல் பகுதியை இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். நாளைக்கு இரண்டாவது பகுதியை தியானிக்க இருக்கிறோம். தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நாம் கர்த்தரை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அண்டிக் கொண்டிருப்பது என்பது அவரிடத்தில் மிக மிக நெருக்கமாக சென்று அவரையே சார்ந்திருப்பது, கர்த்தரை சார்ந்திருப்பது, கர்த்தரை அண்டிக் கொள்வது, கர்த்தரோடு நெருக்கமாக இருப்பது நமக்கு நலம். கர்த்தரோடு நாம் இருக்கும்போது அவர் நமக்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். வேதத்தில் அநேகர் தேவனிடத்தில் நெருங்கி வருவதற்கு, தேவனை அண்டிக் கொள்வதற்கு அவரை நோக்கி கூப்பிடுவதை பார்த்திருக்கிறோம். அதில் தாவீது ஒருத்தர். கர்த்தருடைய பிரசன்னத்தை அதிக அதிகமாய் நேசித்தவர், கர்த்தரோடு இருப்பதற்கு மிகவும் வாஞ்சித்தவர். அவர் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது என்று சொல்கிறார். அது மாத்திரல்ல, உம்மையே நான் தேடுவேன், உம்மையே அண்டிக் கொள்வேன், உம்மிலே பலன் கொள்வேன். இப்படி கர்த்தரையே சார்ந்த இந்த மனுஷன் தாவீது. கர்த்தர் அவருக்கு அநேக ஜெயங்களை கொடுத்தார். கர்த்தர் அவரை உயர்த்தினார். இன்றைக்கு நாம ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது, நான் உம்மை அண்டிக் கொள்ள விரும்புகிறேன், உம்மிடத்தில் நெருங்கி வர விரும்புகிறேன், உம்மை சார்ந்து வாழ விரும்புகிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு நன்மைகளை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை அண்டிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அநேக தடைகளாக இருப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அந்த தடைகளெல்லாம் உடைத்தெறியும். நாங்கள் உம்மிடத்தில் நெருங்கி வருவதற்கு இருக்கிற தடைகள் நீங்கட்டும். அன்று உம்முடைய அன்பின் கயிறுகளினால் எங்களை இழுத்துக் கொள்வீராக. நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ள விரும்புகிறோம், இடத்தில் நெருங்கி ஜீவிக்க விரும்புகிறோம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய அன்பின் கயிறுகளினால் இழுத்துக் கொள்கிற நன்றி. ஆசீர்வதி வழிநடத்த பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.